ரியலாக நடந்த ஸ்டோரி. அண்ட் இப்போ தான் நான் அதை கிராஸ் பண்ணி ஒரு 4 months தான் ஆகுது. மதுரையிலேயே நான் சொல்கிற பேர் சொல்கிற ஒரு ஹோட்டல் உரிமையாளரோட பொண்ணு, பேரை மட்டும் ஹைட் பண்ணிடுவோம், ஏன்னா அது பொண்ணு, அவங்க நல்லா வாழணும். இந்த உரிமையாளரோட பொண்ணு என்ன செய்யுதுன்னா, ஒரு மோஸ்ட் காலேஜில், மதுரையில் உள்ள ஃபெமிலியான காலேஜில் செகண்ட் இயர் படிக்குது. அவங்க வந்து ஒரு நல்ல ஆத்ரட்டிக் ஃபேமிலி, நல்ல ஒரு கட்டுப்பாடான ஒரு குடும்பம். It's joint family also. இப்போ அவங்க அப்பா வந்து என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, அப்பாயின்மெண்ட் போட்டு வந்து பார்த்து டிஸ்கஸ் பண்ணும்போது, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு வந்து வரன் வந்துட்டுருக்கு, நான் பொண்ணு பார்க்கறதுக்கு, இந்த பையன் பார்க்கறதுக்கு என் பொண்ணை அப்ரோச் பண்ணேன். அவள் என்ன சொன்னான்னா, 1 வருஷம் ஆகட்டும் 2 வருஷம் ஆகட்டும்னா, இன்றைக்கி வந்து ஃபைனல் இயர் பண்ண முடிக்க போகிறா. இப்போ வரையும் வந்து யாரையுமே வந்து செலக்ட் பண்ணலை, ஏதோ ஒரு காரணம் சொல்லி ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கா. எனக்கும் ஏதோ ஒரு டவுட் இருக்குது, ஆனால் என் பொண்ணு அப்படி கிடையவே கிடையாது. என்னோடய வெல்விஷர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நீ கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு. ஸோ அதனால் வந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தயக்கத்தில் வந்தார். நான் அப்போ சொன்னேன், ஜஸ்ட்டு டீனேஜ் மானிட்டரிங்கிறது வந்து இந்த டெக்னாலஜி வேர்ல்டில் நீங்கள் பார்க்க முடியாத ஒரு சில பக்கத்தை உங்களுக்கு ஷோ பண்ணுறது தான் போதே தவிர, அவங்கள டார்கெட் பண்ணுறதோ அவங்கள பஞ்ச் பண்ணுறதோ அவங்கள ஹிட் பண்ணுறதோ கிடையாது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த அசைன்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணோம். நான் இதுவரையும் in more over in 6 years in 7 இயர்ஸ்க்குள்ளே வந்துட்டேன். 7 வருஷத்தில் பார்க்காத ஒரு விஷயத்த அங்கே நானே பிரமிச்சு போய் அதிர்ச்சியாகி நானே அவர்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் ஸ்டக் ஆகிட்டேன். அந்த பொண்ணு ஒரு 6 மந்த்ஸுக்கு முன்னாடி ஒரு இன்னொரு சிட்டிக்கு போய் I think எப்படி சொல்கிறது இல்லை, அபார்ட் பண்ணிட்டு வந்திருக்கு.
ஓ.